சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் புத்தக கண்காட்சிக்கு, புத்தக திருவிழாவுக்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, புத்தக பதிப்பாளர்கள் சங்கத்தை சார்ந்த பெரியோர்களே, இந்த அருமையான பட்டிமன்றத்திற்கு நடுவராக பொறுப்பேற்று ஒரு நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கின்ற எங்கள் வணக்கத்துக்கும் பாசத்துக்கும் உரிய தமிழறிஞர் ஐயா அவர்களே, இந்த மாபெரும் சபையை நிறைத்திருக்கின்ற ரசிகர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் அவர்களே, இன்றைக்கு அருமையான தலைப்பு.
ம்
தலைப்பை முதல்ல நல்லா புரிஞ்சிட்டு பேசணும்.
அது சேலை கட்டுறாரு தான் தலையை புரிஞ்சிருப்பாரு. அவர் வேட்டி கட்டுறவருமா?
இல்லைங்கய்யா, நல்ல டாக்டர், நல்ல அன்பானவர், பேருக்கு ஏத்தார் போல அன்பு நாதன். எப்படி எங்களுக்கு பாயிண்ட் எடுத்து எடுத்து கொடுத்தாரு பாத்தீங்களா? நல்லவர், ரொம்ப அன்பு நிறைந்தவர். இன்றைய சூழலில் நம்முடைய வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலான்னு கேட்டிருக்கீங்க. அவர் வந்த உடனே ஆரம்பிச்சார், எதிரணியில இருக்கிறவர்கள் பட்டிமன்றம் பேசுறது அவங்க கையிலா எங்க கையிலான்னு கேட்டார். நாங்க அதைத்தானே சொல்ல வரோம். எங்க கையில இல்ல, அது எதிரணியான உங்க கையில இருக்கு, ரசிகர்களான இவர்கள் கையில் இருக்கிறதுன்னு தான் நாங்க சொல்ல வரோம். பிறர் கையில தான் இருக்கு. அழகா பேசினார் ஐயா. கர்ணன் போர்க்களத்தில் யாரையும் நம்பி இல்லையே. முதல்ல கர்ணன் போர்க்களத்துக்கு ஒரு அரசனாக வந்து நிக்கிறதுக்கு யாரு காரணம்?
ம்
துரியோதனன் அங்க தேசம் என்ற தேசத்துக்கு அரசனாக்கி ஒரு அங்கீகாரம் கொடுத்ததுனால தான் கர்ணன் போர்க்களத்துல வந்து நிக்க முடிஞ்சது.
இல்லாட்டியா வர முடியுமா?
வர முடியுமா? எவ்வளவு திறமையான ஆளா இருக்கட்டும், அவருக்குன்னு ஒரு அந்தஸ்து இல்லாம வந்து நிக்க முடியுமா ஐயா? அதை உருவாக்கி கொடுத்தது பிறர் கையில தானே இருந்தது. எல்லாம் சரி, ஆனா நம்ம டாக்டர் அன்புநாதன் தான் உண்மையிலேயே எங்களுக்கு எப்படி அன்பா பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு. அனுமனை பத்தி பேசினாரியா, தங்கமா போச்சு இல்லையா? அனுமன் எல்லா கலைகளும் கற்றவன், எல்லா வித்தைகளும் தெரிந்தவன். ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, அவருக்கு என்னென்ன வலிமை இருக்கிறதுன்னு அவருக்கே தெரியாது. அதான் அவருடைய வீக்னஸ். என்னாச்சு? கடலை தாண்டி சென்று சீதை இருக்கிறாளான்னு தெற்கு திசையில பார்த்துட்டு வரணும். கடற்கரை ஓரத்துல வந்து நிக்கிறாரு. எப்படி இந்த கடலை தாண்டி நம்மளால போக முடியும்னு மலைச்சு போய் நிக்கிறாரு. ஆனா அவரால எல்லாம் முடியும், அவர் கையில தான் இருக்கு. ஆனா அவருக்கு அது தெரியல. அப்போ ஜாம்பவான் என்ற அந்த தாத்தா அவர் வந்து சொல்றாரு, அந்த தலைவர் சொல்றாரு, அனுமனே உன்னுடைய வீரம் உனக்கு தெரியாதா? நீ நினைத்தால் இந்த வானம் அளவுக்கு உன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி கொள்ளவும் முடியும். மழை பெய்கின்ற போது இரண்டு துளிகளுக்கு இடையே நனையாமல் போகிற அளவுக்கு உன் உருவத்தை நுட்பமாக மாற்றிக்கொள்ளவும் முடியும் என்று சொல்லி அவருடைய வித்தைகளை பற்றி அவருக்கே எடுத்து சொன்ன பிறகுதான் அனுமனுக்கு தான் கிட்ட இருக்கிற சக்தி தெரிஞ்சுதான்.
சில நேரம் நம்ம வீட்டு பொம்பளைங்க நமக்கு அப்படி சொல்லுவாங்க, ஏ கூறு கட்ட குப்பை.
ஆமா, கண்டிப்பாங்க ஐயா, அதெல்லாம் சொல்ல வேண்டி இருக்குல்ல. அப்படி சொன்னதுனால தான் அனுமனால அந்த கடலை தாண்ட முடிந்தது என்றால், அனுமனுக்கே அவருடைய பலத்தை சொல்றதுக்கு ஒருத்தர் தேவை என்றால், நம் வாழ்க்கையில எல்லோருக்குமே நம் வாழ்க்கை என்பது பிறர் கையில் தான் இருக்கிறது என்பதை தயவு செய்து மறந்துடாதீங்க. நடுவர் அவர்களே, இன்னைக்கு படித்திருக்கிற அத்தனை பேருக்கும் அவங்க நினைச்சபடி படிப்பை படிக்க முடிகிறதான்னு கேட்டு பாருங்க. நல்லா படிக்கிற பிள்ளைகள், புத்திசாலியான பிள்ளைங்க, ஆனா குடும்ப சூழல் படிக்க விடாம பண்ணும். அப்போ ஒரு அடுத்தவங்க ஒரு அறக்கட்டளையில இருந்தோ எங்க இருந்தோ ஒரு உதவி செய்து கை தூக்கி விட்ட பிறகு அந்த பிள்ளைங்க அதை சொல்லி காட்டுறாங்க, அவர்கள் உதவியால் நான் படித்து இந்த நிலைக்கு உயர்ந்தேன்னு சொல்றாங்கன்னா, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் பிறரின் துணை தேவைப்படுது. அப்படிதானாங்கய்யா? அகரம் அறக்கட்டளையில இருந்து இப்ப பதினைந்தாவது ஆண்டு விழா கொண்டாடுறாங்க. அந்த ஆண்டு விழாவில் பேசியவர்கள் சொல்கிறார்கள், இந்த பதினைந்து ஆண்டுகளில் ஐம்பத்தி ஓரு மருத்துவர்களை இந்த அறக்கட்டளை மூலம் உருவாக்கி இருக்கிறது என்று சொல்றாங்கன்னா, அதுல அதுல நல்லா படிக்கிற பிள்ளைங்க எவ்வளவோ இருக்கலாம், ஆனா வீட்டுல உள்ள குடும்ப சூழல் படிக்க வழி இல்லை. ஆனா ஒரு அறக்கட்டளையிலிருந்து உதவி செய்து நீங்க படிக்க விரும்புற அளவுக்கு படிங்கன்னு படிக்க வைக்கிறார்கள் என்றால் அந்த உதவி அந்த பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறது. அதுல கல்லுடைக்கிற குடும்பத்திலிருந்து ஒரு டாக்டர் வந்திருக்காரு, கரண்டே இல்லாத வீட்டில இருந்து ஒரு டாக்டர் வந்திருக்காரு. இப்படி மிகவும் பின்தங்கிய குடும்பங்களில் இருந்தெல்லாம் மருத்துவர்கள் உருவாகி இருக்கிறாங்கன்னா பிறருடைய துணைதானே. நம்முடைய குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள்ட்ட பேட்டி கேட்கும் போது சொன்னாங்க, நீங்கள் நம்முடைய குடியரசுத் தலைவராக வந்தது இந்த நாட்டுக்கு பெரும் பேரு என்று சொன்ன போது கலாம் ஐயா சொன்னார்கள், என்னை இந்த நேரத்தில் இந்த அளவுக்கு உருவாக்கிய ஆசிரியர்களை நான் நினைத்து பார்க்கிறேன் என்று அவர் சொல்கிறார் என்றால் அங்கதாங்க பிறர் கையில நம்ம இருக்குன்னு இல்லையா? ஒரு பற காற்று கடற்கரையில கொண்டு நிறுத்தி, அவர் படித்தது அங்கதானே ராமேஸ்வரம், கடற்கரையில் கொண்டு நிறுத்தி கடல் பறவைகள் பறக்கிறதெல்லாம் ஆசிரியர் காட்டுவாராம், எப்படி பறக்குது பாரு, அது ரெக்கைகளையும் வாலையும் பயன்படுத்தி எப்படி பறக்கிறது, எப்படி திசை திரும்புகிறது என்றெல்லாம் பறவையை காட்டி விமான தொழில்நுட்பத்தை என் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தார், அதனால் தான் எனக்கு விமான பொறியியல் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவானது என்று சொல்கிறார் என்றால், அப்படி உருவாக்கியது நம்முடைய பிறர் கையில தானே இருக்கு. அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில யாரோ ஒருத்தர் தியாகம் செஞ்சு நம்மளை தூக்கி விடுவாங்க, அதெல்லாம் நடக்கும்ல ஐயா. இஸ்ரோவோட ஒரு விஞ்ஞானி கே சிவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, நமக்கெல்லாம் தெரிஞ்சவர் தான், படிச்சிருக்கோம். அவரு இவ ஊர் தான், இந்த எழுதிட்டு இருக்காருல அடுத்தால, அவருடைய ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் சரக்கல் விளைங்கிற ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவர். அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், மாந்தோப்புல மாங்காயெல்லாம் பறிச்சு அந்த வேலை பார்க்கிற குடும்பம். இவரை படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்ல. அந்த நேரத்துல சிவனுடைய அண்ணன் சொன்னார், தம்பி ரெண்டு பேரும் படிக்கிறதுக்கு நம்ம குடும்பத்துல வசதி இல்ல, நான் என் படிப்பை நிறுத்திக்கிட்டு நான் வேலைக்கு போறேன், நீ ஒருத்தனாவது நல்லா படி என்று சொல்லி என் அண்ணன் செய்த தியாகம் நான் ஒரு பெரிய விஞ்ஞானியாக உதவி செய்தது என்றால் அவருக்கு பிறர் கைதான் உதவி இருக்கிறதுங்கிறத பாக்குறோம். நடுவர் அவர்களே, இந்த புத்தக கண்காட்சி எடுத்துக்குவோமே, நம்ம கையிலேயா இருக்கு.
ம்,
எத்தனை எழுத்தாளர்கள் அருமையாக எழுதுகிறார்கள், படைப்பாளிகள் இருக்கிறாங்க. ஆனா அந்த புத்தகத்தை பதிப்பித்து வெளிப்படுத்துவதற்கு ஒரு பதிப்பகம் வேண்டும். பதிப்பகம் வெளியிட்டா மட்டும் போதாது, அதை வாங்கி படிக்கின்ற வாசகர் பெருமக்கள் இருந்தா தான் அந்த எழுத்துக்கு மரியாதை என்றால் ஒரு படைப்பு வெளிவருவதற்கு பிறருடைய துணை வேண்டும். அவ்வளவு எதுக்கு? இந்த பாருங்க வரிசையா எத்தனை கடை இருக்குன்னு, பாவு பஜ்ஜி, காலிஃபிளவர், ஸ்பிரிங் ரோலு, எல்லா கடையும் இருக்கு. யாரை நம்பியா வச்சிருக்காங்க?
அது நம்ம மொஜிட்டோ பஜ்ஜி,
மொஜிட்டோ பஜ்ஜி,
மொஜிட்டோ பஜ்ஜி.
மிளகா பஜ்ஜியா இருக்குமோ, மூக்குல வாடை ஏறு. அவ்வளவு அழகா போடுறாங்க. அவர் நினைக்கிறார் கடைக்காரர், நான் நல்லா சமைப்பேன், என் கையில இருக்குன்னு போட முடியுமா? வர்றவங்க புத்தக கண்காட்சியில புத்தகம் வாங்கிட்டு வந்து நம்ம கிட்ட வாங்கி சாப்பிடுவாங்கிற நம்பிக்கையில பிறரை நம்பித்தான் கடையை நடத்த முடியுதுன்னா எல்லாமே அப்படித்தான். அது மட்டும் இல்ல, இந்த பட்டிமன்றம் யார் கையிலங்கய்யா இருக்கு? அடுத்தவங்க கையில தானே இருக்கு. இப்ப ராஜ்குமார் சார் வராரு, நல்ல பேச்சாளர் தான். இன்னைக்கு நம்ம அந்த பேச்சாளர்கள் பட்டிமன்றம் பேசுறதுக்கு மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்யணும். பதிப்பகத்தார் சங்கத்திலிருந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து பட்டிமன்றத்துக்கு பேச வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல மைக் செட் அருமையா உட்கார்ந்து அந்த சகோதரர்கள் அதை வழி நடத்துறாங்க.
அவர் மூக்க பிடிச்சாருன்னா கதை முடிஞ்சிச்சு.
கதை முடிஞ்சது இல்ல? இப்போதைக்கு நம்ம பேசுறதுக்கு அவர் கையில இருக்கு நம்ம பேசுறது இல்லையா?
இருக்கு.
அப்படி இருந்தா தான் ஒரு பட்டிமன்றமே சிறக்க முடியும். ரசிகர்கள் கேட்டு நமக்கு ஆதரவு தரணும். அதை விட்டுட்டு நான் நல்லா பேசுவேன், என் கையில தான் பேச்செல்லாம் இருக்கு, ராஜ்குமார் வீட்டுல இருந்து தனியா பெரியோர்களே தாய்மார்களேன்னு பேசினாருன்னு வைங்க வீட்டுல வச்சு, உடனே அவங்க வீட்டம்மா போன் பண்ணிரும், அங்க இருந்து வேன் வந்து கூட்டிட்டு போயிரும், என் வீட்டுக்காரர் தனியாவே பேசிக்கிட்டு இருக்காருன்னு கூட்டிட்டு போயிருவாங்க. அவர் கையிலேயா இருக்கு? பிறர் கையில் இருக்கிறதுங்கிறத தயவு செய்து மறந்து விடக்கூடாது. எல்லாத்துக்கும் மேல நம்ம உறவுகள் நம்ம நண்பர்கள் கையில மட்டும் இல்ல, நம்ம எதிரிகள் கையிலும் நம் வாழ்க்கை இருக்கிறது.
எதிரிகள் தான் நமக்கு உந்து சக்தியாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் நாம் நம்முடைய இலக்கை தீர்மானிக்க காரணமாக இருக்காங்க. நம்முடைய ஒவ்வொரு வெற்றிகளும் நாம் யாருக்கோ நம்மை நிரூபிப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறது தான் என்றால் நம்முடைய வாழ்க்கை என்பது பிறருடைய கையில் தான் இருக்கிறதுங்கிறத தயவு செய்து மறந்துடக்கூடாது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நடுவர் அவர்களே, எல்லாம் நம்ம கையில இருக்கு, பணம் இருக்கு, காசு இருக்கு, யாரையும் நம்பி நான் இல்லை. அப்படி சில பேர் சொல்லுவோம்ல, யாரையும் நம்பி நான் இல்ல, என்கிட்ட அவ்வளவு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன ஆட்கள் சென்னையில மழை வெள்ளம் வந்து கொட்டி தீர்த்துது. ஒரு வாய் சோத்துக்கு வழி இல்ல. பெரிய கோடீஸ்வரர், நிறைய பணம் இருக்கு, நகை இருக்கு, எல்லாம் இருக்கு, சோத்துக்கு வழி இல்லாமல் தவித்து நின்ற போது அரசாங்கத்திலிருந்து ஹெலிகாப்டர்ல உணவு பொட்டலங்கள் போட்டாங்க. அதுக்கு போய் கையேந்தி நின்னாங்க கோடீஸ்வரர்கள். கையேந்தி நின்றார்கள், பிடிக்க முடியல, கேட்ச் பிடிக்காம விட்டாங்க, கீழே விழுந்துருச்சு சில பொட்டலங்கள். அங்க அந்த ஓரத்துல அந்த குழாய்கள் எல்லாம் வசிக்கக்கூடிய ஏழை வீட்டு குழந்தைங்க இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அதை பெறக்கி கொண்டு வந்து அந்த வீடுகள்ல வந்து கொடுத்துருக்கு. இந்தாங்க உங்களுக்கு ஒரு உணவு பொட்டலம். உடனே அந்த வீட்டு அம்மா சொன்னாங்க, பரவாயில்ல தங்கம், கொண்டு வந்து கொடுத்துருக்கியே, இத நீயே உங்க வீட்டுக்கு கொண்டு போயிருக்கலாம்ல. கொண்டு போயிருக்கலாம், ஆனா எங்களுக்கு பசி பழகி விட்டது, உங்களுக்கு அது தெரியாது, அதனால கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று ஒரு சின்ன குழந்தை கொடுத்ததால் பல பெரியவங்களுக்கு சாப்பாடு கிடைத்தது என்றால், வாழ்க்கையில ஒருவேளை பசியாடுறது கூட நம்ம அடுத்தவங்க கையில இருக்கு. நடுவர் அவர்களே, பதிமூன்று வயதுக்கு மேல படிப்பை தொடர முடியவில்லை, ஏழ்மை குடும்பம், பசி கஷ்டம் தாங்க முடியல. ஒரு சிறுவன் போனா, அப்படியே நடந்து போனா, அங்க ஒரு நாடக கொட்டகை இருந்தது. வெளியே போய் உட்கார்ந்து பரிதாபமா கண்ணுல உயிரை தேக்கி கொண்டு யாராவது ஒரு வாய் சாப்பாடு தருவாங்களான்னு உட்கார்ந்து இருந்தான் ஒரு நாடக கொட்டகை வாசல்ல. அப்ப அந்த நாடகம் பாக்குறதுக்கு ஒருத்தர் குதிரை வண்டியில வந்தவர், தம்பி இங்க குதிரையை நிறுத்திட்டு போனா யாராவது களவான்ட்டு போயிடுறாங்க, நீ இந்த குதிரையை பாத்துக்கிறியா, நான் நாடகம் பார்த்துட்டு வந்து உனக்கு காசு தரேன்னார். சரின்ட்டா. குதிரையை விட்டுட்டு அவர் உள்ள போயிட்டாரு. அவர் நாடகம் பார்த்துட்டு வெளியே வராரு. அவர் குதிரை அவரு குதிரை மாதிரியே இல்லை, அழகா தொடச்சு அந்த சேனம்லாம் தொடச்சு கழுவி நீட்டா இருக்கு. பார்த்து சந்தோஷத்துல பரவாயில்லையே என் குதிரையை நல்லா வச்சிருக்கேன்னு சொல்லி காசு கொடுக்க வேண்டியவர் பணமா கொடுத்தாரு. அந்த பையன் காசை எதிர்பார்த்தவன் கையில் பணத்தை பார்த்த உடனே பரவாயில்லையே இது நல்ல தொழிலா இருக்கு அப்படின்னு நினைச்சு அங்கேயே போய் உட்கார ஆரம்பிச்சான். ஒரு குதிரை நிறுத்துறவங்க பல பேர் குதிரையை விட்டுட்டு போனாங்க. இவன்ட்ட குதிரையை பார்த்து கொள்கின்ற வேலையை தொடர்ந்து பார்த்தான், நாடகங்களை பார்க்க ஆரம்பித்தான், அந்த கதைகளையும் காட்சிகளையும் ரசிக்க ஆரம்பித்தான், கற்றுக்கொண்டான். பின்னால் இந்த உலகத்தையே மகிழ வைக்கின்ற மாபெரும் நாடகங்களை படைக்கின்ற நாடக ஆசிரியராக உயர்ந்தார். அவர்தான் நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியர் என்ற பெரியவர் என்றால், நம்ம கையில எல்லா திறமையும் இருந்தாலும் சூழல்கள் தான் நம்முடைய திறமையை காட்டுகின்ற தளத்தையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட பிறரை நாம் போற்ற வேண்டும். நம் பிரச்சனையை காது கொடுத்து கேட்க ஒரு காது வேண்டும். நம்மை பரிவோடு பார்க்க இரண்டு கண்கள் வேண்டும். நம்மோடு கூட சேர்ந்து வாழ்க்கை பயணத்தில் நடப்பதற்கு இரண்டு காலடி தடங்கள் வேண்டும். இப்படி பிறர் கையில் தான் நம் வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.